மகா பெரியவா சரணம். நம்முடைய பாபங்களை போக்குவதில் தீர்த்தங்களின் பங்கு பெரிய மகத்துவம் அப்படின்னு சொல்லுவோம். அதற்காகத்தான் தீர்த்த யாத்திரை அப்படின்னு ஒரு விஷயத்தை நமக்கு முன்னோர்கள் ஆரம்பித்து வைத்தார்கள். கங்கையில் நீராடுதல், காவிரியில் நீராடுதல் அப்படின்னு சொல்லிட்டு புண்ணிய நதிகளில் நீராடுதல் நம்முடைய பாபங்களை போக்கும் அப்படின்னு. ஆனா இதை விட ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா மகான்களினுடைய தரிசனம். அது என்னங்க அப்படி மகான்களுடைய தரிசனம்? அது எப்படி காவிரி தீர்த்தத்தை விட கங்கை தீர்த்தத்தை விட மிகவும் உயர்ந்ததா, அதை விட அதிகமா பலன் கொடுக்கக்கூடியதா அப்படின்னு நமக்கு தோணும் இல்லையா? அதற்கு அழகாக சமஸ்கிருதத்துல ஒரு ஸ்லோகம் இருக்குங்க. சாதூனாம் தர்ஷனம் புண்ணியம் தீர்த்தபூதாகி சாதவஹ தீர்த்தம் பலதி காலேன சத்யஹ சாது சமாகமஹ. இப்ப சான்றோருடைய தரிசனம், பெரிய பெரிய மகான்கள், ரிஷிகள், எப்படியெல்லாம் நாம் சொல்லலாமோ அவர்களை எல்லாம் சொல்வது, அவர்களுடைய தரிசனம் என்ன பண்ணுது அப்படின்னா நமக்கு நன்மை பயக்கிறது. சரி, இப்ப இவங்கெல்லாம் எப்படி அப்படின்னா புண்ணிய தீர்த்தங்களை போன்றவர்கள் சான்றோர்கள், மகான்கள், ரிஷிகள் அனைவரும். சரி, இப்ப இதற்கும் அதற்கும் என்ன வித்தியாசம்? அப்ப புண்ணிய தீர்த்தங்களும் நம்முடைய பாபங்களை போக்குகிறது, இவர்களும் அப்படி அப்படின்னா ரெண்டே ரெண்டு வித்தியாசம் தாங்க இருக்கு. அப்போ புண்ணிய தீர்த்தங்களில் நீராடுவது அதனுடைய பலன் நமக்கு எப்ப கிடைக்கும் அப்படின்னா சிறிது காலம் கடந்துதான் கிடைக்குமா. ஆனால் இது போன்ற மகான்களின் தரிசனம், சான்றோர்களின் தரிசனம் உடனேயே நமக்கு பலன் கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆக மக்கள் புண்ணிய தீர்த்தங்களுக்கு யாத்திரை போகிறாங்க. இந்த யாத்திரை செல்வது இது எப்படி அப்படின்னா சான்றோர்களை தரிசிப்பதும் பெரிய பெரிய மகான்களை தரிசிப்பதும் அதுவும் ஒரு தீர்த்த யாத்திரை போலத்தான். ஏன் அப்படின்னா இதை விட இது இன்னும் வேகமாக பலன் கொடுக்கக்கூடியது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப புண்ணிய தீர்த்த யாத்திரையோட பலன் வந்து சிறிது கால தாமதமாகவே நமக்கு கிடைக்கும். சாதுக்களினுடைய தரிசனம் உடனடியாக பலன் கொடுக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. மகா பெரியவா சரணம்.